வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Tamil fitness and body building technique தமிழில். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புது மெத்தடு சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. எக்ஸசைஸ் பண்ணாமையே அப்டமன், வயிறு சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிற கொழுப்புகள் எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய கிளைண்ட்டுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க ரிசல்ட்டு பயனடைஞ்ச விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீடியோவை நான் சொல்லிக் கொடுக்குறேங்க, கேட்டுக்குங்க. இந்த யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டுங்க, என்னோட 13 வருஷம் அனுபவத்தில் என்னோட கிளைண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணாமையே வயிற்று கொழுப்பை மட்டும் கம்மி பண்ணணுங்க. மற்ற உடம்புல எந்த மசிலையும் கம்மி பண்ண வேண்டாம், வயிறு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துருத்திட்டு இருக்கு, அதை மட்டும் கம்மி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுத்த சொல்யூஷன் தான் இப்போ நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், கேட்டுக்குங்க. இங்கே வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு புது மெத்தடுங்க, தெர்மோஜெனிக் எஃபெக்ட். தெர்மோஜெனிக் எஃபெக்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது எக்ஸசைஸ் எந்தெந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி தசைகள் அந்த மசிலோட ப்ரெஷரை அனுபவிக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோஜெனிக் எஃபெக்ட் அப்படிங்கிற ஸ்கேனரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த மசிலுக்கு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம், அதில் எந்தெந்த மசில் வந்து எக்ஸசைஸோட பயன் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த தெர்மோஜெனிக் எஃபெக்ட் அந்த ஸ்கேனரில் தெரியும். அந்த மெத்தடை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்டுக்கு நான் சொல்லிக் கொடுத்த ஒரு புதிய விஷயம் தான் இதுங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கோ இல்லை வந்து வாக்கிங்கோ எதுவுமே போக வேண்டாங்க. வயிறு மசில் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். நீங்கள் கேட்கலாம், எக்ஸசைஸே பண்ணாமல் எப்படிங்க வெயிட் லாஸ் பண்ண முடியும், வயிறு மசிலை கம்மி பண்ண முடியும் அப்படின்லாம் கேட்கலாம். எனக்கு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. நான் சொல்லிக்க கொடுக்கக்கூடிய இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு பயிற்சி மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெர்மோஜெனிக் எஃபெக்டை நம்ம உடம்புல கிரியேட் பண்ணுறது. கிரியேட் பண்ணி அதை அந்த இதை வந்து அப்டமன் மசிலை கொண்டு போய் அப்டமன் மசிலேருந்து வயிறை சுற்றி இருக்கிற அந்த கொழுப்புகளை வந்து நம்ம ஃபேட்டை கம்மி பண்ணுறதுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம உடம்பு எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ரேஷியோ ஜாஸ்தியாகி லங்ஸ் நிறைய ஆக்சிஜன் லோட் பண்ணி நமக்கு தெர்மோஜெனிக் எஃபெக்டை கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புக்கு ரிசல்ட் கொடுக்குதோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்துட்டே அதை பண்ண போகிறோம். இதுதான் மெத்தடுங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கடலாம் வேண்டாங்க. காலையில் எந்திரிச்சென்ன டாய்லெட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லைன்னா வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம காலை உணவு எடுத்துக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பயிற்சி நீங்கள் பண்ணலாம். வெறும் வயிற்றுல இந்த பயிற்சிகள் நீங்கள் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குங்க. சாப்பிட்டு பண்ணீங்கன்னா அது வேஸ்ட். இந்த எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சிகள் வந்து உங்களுக்கு பயன் தராது. நம்ம உடம்பு வயிறு ஜாஸ்தி பெருசாகிறது, தொப்பை மாதிரி வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுறது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல ஏற்படுற மலச்சிக்கல் பிரச்சனை தாங்க. நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின் கரெக்டாக ப்ராப்பராக வெளியே போகாமல் இருக்கிறது தான் இந்த வயிறு பெருசாகிறதுக்கு முக்கியமான ரீசனுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, சில பேர் ட்ரிங்க் பண்ணுவாங்க, சில பேர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க, இல்லை ஜங்க் ஃபுட் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்.
முக்கியமாக பொதுவான விஷயம், நம்ம உடம்புல அன்னன்னைக்கு சேர்ற டாக்ஸின் வெளியே போகாமல் இருக்கிறது தான் ஒபேசிட்டிக்கு முக்கியமான ரீசன். இந்த டாக்ஸின் உடம்புல சேராமல் தடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடம்பு வெயிட் லாஸ் ஆகும். நம்ம பண்ணுற பயிற்சி மூலம் வந்து பார்த்திங்கன்னா தெர்மோஜெனிக் எஃபெக்டை நம்மளே வீட்டில் உட்காந்து கிரியேட் பண்ணி நம்ம உடம்புல உருவாக்கி நம்ம வயிறை சுற்றி இருக்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டமன் அதை சுற்றி இருக்கிற வெள்ளி பகுதி எல்லாத்தையும் ஃபேட்டாக அழகாக உடைக்கலாங்க. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எந்த கேஸ் ஸ்டோரேஜ் இல்லாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கலாம் இந்த பயிற்சி மூலம். இந்த பயிற்சி மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம். இந்த பயிற்சி முறையில் 5 மெத்தட் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இன் லெஃப்ட் அவுட், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இன் ரைட் அவுட், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் இன் ரைட் அவுட், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இன் லெஃப்ட் அவுட், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பிரீத்திங். இந்த மெத்தடை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சுற்றி இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் உடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப மெனக்கெட்டு எடிட் பண்ணி எல்லாம் சிரமப்பட்டு தான் போடுறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்க. புதிய வீடியோ போடுறதுக்கு ஒரு கூஸ் பம்பாக இருக்கும். நம்ம சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Tamil fitness and body building technique தமிழில். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 நீங்கள் என்னென்ன இலக்குகளை நிர்ணயிச்சிருக்கீங்களோ அந்த இலக்குகளை அடையிறதுக்கு இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன். இறைவனிடமிருந்து உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். சரிங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி எடுத்து தரையில் விரிச்சிட்டுங்க. பத்மாசன நிலையில் உட்காருங்க. பத்மாசன நிலைனா வந்து பார்த்தீங்கன்னா சம்மணங்கால் போட்டு உட்காருறதுங்க. முதுவை குமியாமல் நேராக எஸ்பெண்டை மெயின்டைன் பண்ணி உட்காருங்க. ஃபஸ்ட்டு வந்து left in left out. Left in left அவுட்னா left மூக்கு வழியாக ரைட்டு நோஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு விரலை அடைச்சிட்டு லெஃப்ட்டு மூக்கு ஹோல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காற்றை நல்லா உள்ளே இழுங்க. எவ்வளோ நேரம் உங்களால் இழுக்க முடியுமோ நல்லா இழுத்துட்டு எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று உங்கள் அப்டமன் வயிறு பகுதியில் வந்து வயிறு பெருசாகும். நீங்கள் அந்த காற்றை உள்ளே இழுக்கும்போது எவ்வளோ நேரம் உங்களால் நிறுத்த முடியுமோ அவ்வளோ நேரம் நிறுத்திட்டு மெதுவாக அந்த காற்றை வெளியே விடுங்க.
இந்த மெத்தட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட் மூக்கோட ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விரலில் லாக் பண்ணியிருக்கணும். படத்தில் காட்டுறேன் பாருங்க, அது மாதிரி தான். ஒரு முறை லெஃப்ட் ஹேண்ட் மூக்கு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வழியாக நீங்கள் காற்றை நல்லா உள்ளே இழுத்துட்டு உங்களால் எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியும் நிறுத்திட்டு மறுபடியும் அந்த காற்றை வெளியே விடுங்க. விட்டுட்டு இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா இது கவுண்ட் நம்பர் 1. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 டைம் பண்ணணும். 7 டைம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மெத்தட் வந்துங்க ரைட் இன் ரைட் அவுட். இந்த மெத்தடு நீங்கள் பண்ணும்போது உங்கள் மூக்கு வழியே போகிற காற்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வயிறு அப்டமன் மசிலில் குள்ளே உங்கள் இரைப்பையில் போய் காற்று தங்கும்போது என்ன ஆகும்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஜெனரேட் ஆகுங்க, கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டு லெஃப்ட் மூக்கோட ஹோல்ஸை லாக் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு மூக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா காற்றை நல்லா உள்ளே இழுத்து உங்களால் எவ்வளோ நேரம் நிறுத்தி உள்ளே வைக்க முடியுமோ நிறுத்திட்டு மறுபடியும் ரிலாக்ஸாக மெதுவாக ரைட் ஹேண்ட் மூக்கு வழியே வெளியே விடுங்க. இது மெத்தட் நம்பர் 2ங்க. இது மாதிரி 7 டைம் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதே நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபஸ்ட் நாள் வித்தியாசம் தெரியாதுங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இந்த மெத்தடில் பண்ணும்போது உங்கள் வயிறு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து இந்த கல் மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு கல் மாதிரி இருக்குங்க. அந்த வயிறுலாம் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும். இந்த மெத்தட் பண்ணிட்டு இருக்கிறப்பவே வந்து ஒரு 2 செட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வயிறு ஃப்ளெக்சிபிலிட்டி ஆக ஆரம்பிச்சிடும். கவனிச்சுக்கோங்க. இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட டாக்ஸின் கெட்ட கேஸ் உடம்புல சேர்ந்து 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 என்ன ஆகும்னா வயிறே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் மாதிரி தான் இருக்கும். தொந்தியாக இருந்தாலும் அவங்க வயிறு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கல் பயங்கர கெட்டியாக தான் இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி இல்லாதனால கெட்ட டாக்ஸின் கெட்ட கேஸில் உடம்புல நிறைய சேர்ந்து அவங்களால குமிய முடியாது, நிமிர முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா அவங்களுக்கு இருக்குங்க. ஓட முடியாது, நடக்க முடியாது, நடந்தால் நல்லா மூச்சு வாங்குவாங்க. ஏன்னா அப்டமன் muscle ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைன்னா நீங்கள் உள்வாங்குற காற்று உள்ளேயும் உங்கள் வயிற்றுக்குள்ளே போயிட்டு நுரையிலேருந்து உள்ளே போயிட்டு ரிட்டன் மேலே வெளியே வராதுங்க. என்னென்னா டைட்டாக இருக்கனால நீங்கள் வந்து ஒரு muscle ஃப்ளெக்சிபிலிட்டியே இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் நான் சொல்லிக் கொடுத்த இந்த 2 மெத்தடை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறப்பவே உங்களுக்கு வயிறு வந்து சுருங்கி விரியுது, ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இது வந்து ஒரு 2-3 நாளில் தெரியுங்க. ஒரு 10 நாள் போகும்போது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக வயிறு புஷ்னு சுருங்க ஆரம்பிச்சிருங்க. கவனிச்சுக்கோங்க. Method number 3, left in right out. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா மூணாவது பாயிண்ட் இதுதாங்க. பத்மாசன நிலையில் உட்காந்துட்டு உங்களோட லெஃப்ட் மூக்கில் நல்லா காற்றை நல்லா உரிங்க. உறிஞ்சிட்டு வயிற்றுல நிறுத்துங்க. நிறுத்திட்டு உங்களால் எவ்வளோ நிறுத்த முடியுமோ நிறுத்திட்டு ரைட் ஹேண்ட் சைடில் அந்த காற்றை ரிலீஸ் பண்ணணும். காற்று ரிலீஸ் பண்ணும்போது உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் நோஸை வந்து லாக் பண்ணிக்கணும். ரைட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீத் அவுட் பண்ணணும். இதுதான் சரியான முறை, ப்ரீத் அவுட் பண்ணணுங்க. இது ஒரு 7 முறை பண்ணுங்க. நாலாவது மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் இன் லெஃப்ட் அவுட். இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா பத்மாசன நிலையில் உட்காந்துட்டு சோத்தா கை பக்கம் மூக்கு வழியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காற்றை நல்லா உறிஞ்சு உள்ள அப்டமன் மூக்கில் உங்களால் எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியும் நிறுத்தி வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரிலீஸ் பண்ணுங்க. இது கண்டினியூட்டியாக ஒரு 7 டைம் பண்ணுங்க.
நான் சொன்ன வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் கவனிச்சுக்கோங்க. Left in left breathe out ஃபஸ்ட்டுங்க, இது 7 time. Right in right breathe out, இது ஒரு 7 டைமுங்க. Left in right breathe out, இது ஒரு 7 டைமுங்க. நாலாவது method right in left breathe out, மூச்சை வந்து ரைட்டில் வாங்கி லெஃப்டில் விடணும். சரிங்களா? இது ஒரு மெத்தடுங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மூக்கு நாசி வழியாகவும் நல்லா காற்றை நல்லா உள்ளே இழுத்து உங்களால் எவ்வளோ நேரம் அப்டமனுக்குள்ளே வைக்க முடியுமோ வச்சுட்டு மறுபடியும் மெதுவாக ரிலாக்ஸாக 2 மூக்கு நாசி வழியே வெளியே விடுங்க காற்றை. விடும்போது என்ன ஆகுன்னா, இந்த பயிற்சி நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வயிறு சுற்றி பகுதி எக்ஸ்ட்ரா ஃபேட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்த்திருக்கும். நல்லா கவனிச்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேர்க்கும். நான் என்னோட நிறைய கிளைண்ட்ஸ் கிட்ட இதை நான் கேட்டிருக்கேன், இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணீங்க வேர்த்துச்சா அப்படின்னா அவங்க ரிசல்ட்டாக வந்து கண்டிப்பாக வேர்க்குதுங்க அப்படின்னு. நீங்களும் பண்ணீங்கன்னா ஃபேனில் போடக்கூடாதுங்க. வீட்டில் சும்மா பத்மாசன நிலையில ஒரு சின்ன துண்டோ துணியை காட்டன் துணியை விரிச்சு உட்காந்திங்கன்னா தான் உங்களுக்கு இது பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் வெறும் தரையில் உட்காந்திங்கன்னா உங்கள் பாடியில் இருக்கிற ஹீட் டிரான்ஸ்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தரைக்கு பாயும். அப்போ என்ன ஆகும்னா உங்களோட பாடியில் ஜெனரேட் ஆகிற ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இல்லாமல் தரைக்கு போகும். ஒரு துணி விரிச்சு உட்காந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது கூட இன்னும் இதை விட நல்ல பெட்டர் ரிசல்ட் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, குடிங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. டயட் ஃபாலோ பண்ணாதீங்க, அவசியமே இல்லை. நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கடுக்காய் பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இது நோகாமல் நொங்கு நொங்கு திங்கிற வேலை தாங்க, எக்ஸசைஸ் பண்ணாமல் வெயிட் லாஸ் பண்ணுறது. பட் இருந்தாலும் இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டமன் மசிலை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கடுக்காய் பொடி சுடுதண்ணியில் குடிங்க. குடிச்சிங்கன்னா இன்னும் பெட்டர் ரிசல்ட் கிடைக்குங்க. காலையில் எந்திரிச்சனே உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல இருக்கிற மலமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக வெளியே ரிலீஸ் ஆகுங்க. உடம்பு வயிற்றுல காற்றே இருக்காது. இந்த பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வயிற்றுல காற்று இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் காற்றுன்னு சொல்கிறது வந்து என்னன்னா கெட்ட காற்று, டாக்ஸின் எதுவுமே இருக்காது. எல்லாம் மலம் அந்த கடுக்காய் பொடி என்ன ஆகுன்னா உடம்புல இருக்கிற கசடுகள் எல்லாத்தையும் மலம் வழி வெளியே தள்ளிடும். ஒன்று. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டாக்ஸின் இல்லாமல் ஜீரோவில் இருப்பீங்க, வயிற்றுக்குள்ள எந்த கசடு எதுவுமே இருக்காது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி குடிச்சிக்கலாம். நிறைய தண்ணி குடிச்சு இந்த எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா இது வயிற்றுல தண்ணி இருக்கிறனால வந்து பாடி ஹீட் ஜெனரேட் பண்ணாதுங்க. ஒரு அரை டம்ளர், கால் டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கலாங்க. தண்ணி குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இந்த பயிற்சியை ரெகுலராக ஒரு 30லேருந்து 48 நாள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அப்டமன் muscle வந்து பார்த்தீங்கன்னா வயிறு கேஸ் எல்லாம் வெளியே போய் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் அட்ஜஸ்ட் ஆகி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டமன் மசிலுக்கு சாரி எக்ஸ்ட்ரா பெல்லி கம்மியாகும், அடி வயிறுலாம் கம்மியாகி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிம் அண்ட் fit ஆக நீங்கள் இருப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வயிறு ரொம்ப கம்மியாகி பெஸ்ட் ரிசல்ட் வேணும்னா கடுக்காய் பொடி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது நாட்டு மருந்துகள் கடைகளில் கிடைக்கும். நான் இதை செஞ்சு பயனடைஞ்சிருக்கேங்க. 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் வயிறை மட்டும் கம்மி பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வயிறில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் மூச்சு பயிற்சி, இந்த மூச்சு பயிற்சி தான் ஆக்சுவலாக இது. இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது மூச்சில் சூடாகும். நீங்கள் அந்த காற்றை உள்ளே உள்வாங்கும் போது அந்த சூடான காற்று உங்கள் வயிறுலையும் நுரையீரலில் போய் தங்கும்போது உங்கள் நுரையீரலில் இருக்கிற டாக்ஸின் வெளியே போகும். கடுக்காய் பொடி எடுத்து இந்த பயிற்சி பண்ணும்போது அடி வயிற்றில் இருக்கிற கசடுகள் எல்லாம் வெளியே போய் உங்கள் உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். ஏதோ சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க friends. Thank you very much. Happy new year.